அந்த நேரத்திலே அரசன் இவன் நாட்டுக்கு ஒரு அரசன் அப்படி என்று என்னை அங்க நாட்டுக்கு அரசன் ஆகி வைத்தாய் அந்த நன்றியை நல்லா விடுவா சிலவன் எல்லாம் யார் புற கேட்டாலும் கொடுக்கிற அப்படி என்று சொன்னாயே அந்த நன்றியை நான் மறந்து விடுவேனா முடியாது என்னென்று கொன்றாருக்கு உயுண்டா இல்லை கொன்ற மகிழ்ச்சி ஒரு மனிதன் எந்த நன்றி வேண்டுமானாலும் கொன்று விடலாம் மன்னிப்பு உண்டு ஆமா காலத்தின்ார் செய்த நன்றி அது சிறிதறிலும் ญาளத்தின் மானப்பெரு யாறால மறக்க முடியாது தக்க சமயத்தில் விரந்தோடி ஆபத்தில் விரந்தோடி வந்து தம்மை காவு செய்து உதவி இருக்கிறது அந்த நன்றியை மறந்தவன் வாழவே முடியாது என்ன தான் என் மனசு தெளிவா இருக்கு என்